அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி திருச்செங்கோடு தொகுதி. திருச்செங்கோடு தொகுதியில கடந்த முறை அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர் ஈஸ்வரன் அவர்கள் போட்டியிட்டு இருக்கிறார். அவரை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த பொன் சரஸ்வதி அவர்கள் போட்டிட்டு இருக்காங்க. கடந்த முறை திமுகவின் கூட்டணி கட்சியை சேர்ந்த ஈஸ்வரன் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டிட்டார். அதனால அவர் திமுக வேட்பாளர் தான் கருதப்படுவார். அவர் வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா எண்பத்தோராயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகள். அவரை எதிர்த்து போட்டியிட்ட பொன் சரஸ்வதி அவர்கள் எழுபத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்திருக்காங்க. இவங்க ஒரு சின்ன மார்ஜின்ல தான் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இந்த தொகுதியிலுமே கடந்த முறை வந்து தேமுதிக அதிமுக கூட்டணியில் இருந்திருந்தா இந்த தொகுதியுமே அதிமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருந்திருக்கும். இப்ப தற்போதைய சூழல் தேர்தல் வந்தா இந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக முப்பத்தி ஒன்பது சதவீதம், அதிமுக நாற்பத்தி மூன்று சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் எட்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சி நான்கு சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டு சதவீதம், மற்றவை மூன்று சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல திருச்செங்கோடு தொகுதி தேர்தல் வந்தா மக்கள் வந்து அதிமுக வெற்றி பெறும் தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இது அதிமுக வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. ஒருவேளை அவங்க ஒரு நல்ல கூட்டணி அமைச்சாங்கன்னா இன்னும் ஈஸியாவே திருச்செங்கோடு தொகுதி இந்த முறை வந்து அதிமுக கைப்பற்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.